பார்த்துருப்பீங்க, ரெண்டும் போர்டாக இருக்கும். என்ன பண்ணுவோம், ஒரு பக்கம் என்ன பண்ணுவோம், முடிச்சு போட்டுருவோம். முடிச்சு போட்டு நீங்கள் வேக ஸ்டெரிலைஸ் பண்ணனால அந்த அந்த வைக்கோல் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு லேயர், ஒரு பாட்டம் ஒரு லேயர் போடுவீங்க.
முடிச்சு போட்டு வருது பார்த்து
ஒரு கை எடுத்து பாட்டம் லேயர் போட்டதுக்கப்புறம் அதில் எடுத்து கொஞ்சோண்டு ஸ்பானை வந்து நீங்கள் ஸ்ப்ரிங்கிள் பண்ணணும்.
மேலே தூவி
அது போட்டு முடிச்சதுக்கப்புறம் திருப்பி அதுக்கு இன்னொரு லேயர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வைக்கோல் வச்சு திருப்பி இன்னொரு லேயர், அது மாதிரி 5 அடுக்கு நீங்கள் போட்டுட்டு மேலே கட்டிடணும்.
வைக்கோல்.
மேலே கட்டினதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, எங்கெங்கெல்லாம் நீங்கள் போட்டது கூட பார்த்தீங்கன்னா அந்த பேக்கில் வந்து தெரியும், அந்த ஸ்போர் போட்ட இடம்லாம் தெரியும். என்ன பண்ணால் கும்பூஸ் வச்சு ஓட்டை போட்டு நல்லா பார்க்கணும். அந்த பேக் நல்லா ஓட்டை போட்டு விட்டு நீங்கள் வந்து உரி மாதிரி கட்டி விட்டிங்கன்னா ஒரு 10 days to 12 டேஸில் பார்த்தீங்கன்னா இந்த மஷ்ரூம் இலைகள் வெளியே ஆரம்பிக்கும். அப்போ வரணும்னா நீங்கள் என்ன பண்ணால் அந்த ரூம் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்கணும். இதுக்கு பெரிய எல்லாம் தேவையில்லை, சாதாரண ஒரு 10க்கு 10 பில்டிங்கு, மேலே கூரை போட்டுருங்க. கூரை போட்டுட்டு முக்கியமாக என்னென்னா முதல்ல சொன்னேன், ஒரு பூஞ்சானம் வந்து வளரணும்னா அதுக்கு வந்து ஹியூமிடிட்டி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம், சரிங்களா? ஹியூமிடிட்டி இல்லாமல் பூஞ்சானம் வளரவே வளராது. அப்போ என்ன பண்ணால் அந்த